ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரில் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் செக்ஷன் இருக்குது. இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா பிலோ டூ ஹண்ட்ரட், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் வெஸ்டர்ன், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஷார்ட் வெஸ்டர்ன்.
ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் சைடு ஓப்பனில் பிலோ டூ ஹண்ட்ரட் அங்கே பார்த்தோம், அபோவ் டூ ஹண்ட்ரட் இங்கே பார்க்க போகிறோம்.
ஆமாம். இங்கே. Okay, okay.
ஆ அந்த மாதிரி Floor wise டிவிஷனாக வச்சிருக்கோம்.
Okay.
இங்கே ஜெகின்ஸ் மாடல் இது. ஜெகின்ஸில் பார்த்தீங்கன்னா பாக்கெட் வச்ச மாதிரி லைக்ரா, நல்ல நல்ல சாஃப்ட் லைக்ரா இதெல்லாமே.
Okay. Side pocket. ஓகே.
எஸ், நான் சொன்ன மாதிரி நம்ம நிறைய இம்போர்ட்ஸும் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்ஸ் தவிர்த்து Vietnam, China.
ம். ம்.
Cigar pant pure காட்டனில் லைக்ரா கொடுத்துருக்காங்க.
okay. ம்.
பியூர் காட்டன் இது ஆக்சுவலாக ஃபேப்ரிக் பாருங்கள், பியூர் காட்டனில் லைக்ரா பிராண்டட் ஐட்டம், கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, நீங்கள் கேரண்டியோட சொல்லியே கொடுக்கலாம் கஸ்டமர்ஸ்க்கு.
ஓகே.
இதில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டில் பார்த்தீங்கன்னா max to max to eighty உள்ள முடிஞ்சது.
ம்.
சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, டில் ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸ்கர்ட் ஸ்கர்ட்டில் ரெகுலர் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், டில் டூ ஃபார்ட்டி வரைக்கும் மேக்ஸ் டு மேக்ஸ்.
ம். ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சஸ் தான் seventy five, eighty five, ninety five, one ten, one twenty, one thirty, one but ஒரு ஃப்ளோரே thousand eight hundred square feet.
ம்.
அந்த மாதிரி அஞ்சு ஃப்ளோர் இருக்குது இங்கே. அஞ்சு ஃப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, ரெண்டு நாள் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
ஆ. என்ன சைஸ் வரைக்கும் இருக்குது பிக் சைஸ்னா நம்மகிட்ட?
செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
Seven X L.
S,
இங்கே பாருங்க, செவன் எக்ஸ்எல் வரைக்கும் டாப் வச்சுருக்காங்க.
குவான்டிட்டி கஸ்டமர்ஸும் இருக்காங்க. ஒரு டிசைன் எடுத்திங்கன்னா பத்துலேருந்து இருபது பேக்கெட் ஒட்ட டைம் ஸ்டாக் இருக்கும் ஒரே டிசைனில்.
ம். ம்.
இதெல்லாம் வெறும் ஃபியூ சாம்பிள்ஸ் தான், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே, ஓகே, ஓகே.
அப்படியே நீங்கள் சுற்றி பார்த்தாலே அவ்வளோ வெரைட்டிஸ் தெரியும்.
ஸோ அப்படியே திரும்பி பாருங்க. பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய செக்ஷனில் இருக்கும், ரெண்டாவது வெஸ்டர்னில் பார்க்கக்கூடிய செக்ஷனில் இருக்கும். குர்த்தி கலெக்ஷனை பொறுத்தளவுக்கு என்னென்னா மேனுஃபேக்சருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கி பிஸ்னஸ் பண்ணுங்கள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. அதாவது ஒரு ஸ்டா ஒரு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் திடீர்னு நல்லா வந்து சேல் ஆகுதுனாலும் ஸ்டாக் எப்பயுமே வச்சுருப்பாங்க.
நீங்கள் மேனுஃபேக்சர் கிட்ட வரீங்க, ஹோல்சேலர் கிட்ட போகல, மேனுஃபேக்சர் கிட்ட வரீங்க.
ம்.
அதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அதுலேயே ஒரு பீஸுக்கு உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் கம்மியாயிடுது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தென்னிந்தியாவின் மிகப்பெரிய குர்த்தி ஹோல்சேல் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே குர்த்தி மட்டும் இல்லைங்க, பாட்டம்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்ல குவாலிட்டியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
லேடிஸ் வியரில் ஃபஸ்ட்டு லெக் வியர் பார்க்க போகிறோம்.
ஓகே. ம்.
இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா லெக் வியரில் பாட்டம்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு, ஷால்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு, அண்ட் அடிஷ்னல் ஐட்டம் என்ன கவர் பண்ணுறோம்னா ஜெகின்ஸை கவர் பண்ண போகிறோம், டிஷர்ட்ஸ் நைட் செட்டை கவர் பண்ண போகிறோம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
வாங்க ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். இது ஆக்சுவலாக சைனா பிளாசோ. சைனா பிளாசோ வந்து இது பிளாசோவா ஸ்கர்ட்டான்னு கண்டுபிடிக்கணும்னா அது அப்படியே இப்படி விரிச்சு பார்க்கணும்.
ம். ம். நல்லா விரித்து பார்த்தா தான் தெரியும்.
எஸ், இந்த மாதிரி பத்து பேர் ஒரே ஆள் ஒரே பிளாசோவில் போகலாம். அதுதான் இது ஸ்பெஷல் சைனீஸ் பிளாசோ.
<laughs> என்ன பட்ஜெட் தலைவர் இதெல்லாம்?
இதெல்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டில் பார்த்தீங்கன்னா ஒரு two hundred max to max. அதுவும் நல்ல பிராண்டட் ஐட்டம் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே.
Two hundred.
மீதி எல்லாமே எயிட்டி ஃபைவ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கே.
ம். ஓகே.
இது பாருங்கள், அங்கே பார்த்தோம்ல சேம் சில்ட்ரன்ஸுக்கு அதே மாதிரி தான் சேம் லேடிஸ்க்கும் இருக்குது.
ம். ஓகே.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சஸ் தான்.
ம். பாருங்க, அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போடுறோம். ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது சேம் அதே ஐட்டம் தான்.
ஆ.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஜெகின்ஸ் மாடல் இது. ஜெகின்ஸில் பார்த்தீங்கன்னா பாக்கெட் வச்ச மாதிரி லைக்ரா, நல்ல நல்ல சாஃப்ட் லைக்ரா இதெல்லாமே.
ஓகே. Side pocket. ஓகே.
எஸ், நான் சொன்ன மாதிரி நம்ம நிறைய இம்போர்ட்ஸும் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்ஸ் தவிர்த்து Vietnam, China.
ம். ம்.
அந்த மாதிரி. இது பாருங்கள், சிகார் பேண்ட்டு பியூர் காட்டனில் லைக்ரா கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்கள். ஓகே. ம்.
பியூர் காட்டன் இது ஆக்சுவலாக ஃபேப்ரிக் பாருங்கள், பியூர் காட்டனில் லைக்ரா பிராண்டட் ஐட்டம்.
ஓகே.
கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, நீங்கள் கேரண்டியோட சொல்லியே கொடுக்கலாம் கஸ்டமர்ஸ்க்கு.
ஓகே.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கலர்ஸ் இருக்கும்.
மூணு சைஸு. ஓகே.
சேம் அதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம், இது பார்த்தீங்கன்னா மிட்டு.
ம். ஆ.
மிட்டு இதுவும் லைக்ரா தான், இதுவும் காட்டன் தான். ஆனால் ஃபேப்ரிக் வித்தியாசம் ரெண்டுமே.
ஓகே.
இதுலேயும் சேம் பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸஸ் இருக்குது.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் ப்ளஸ் வரும்.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் பிளாசோ.
ம்.
இதுலேயும் சைஸஸ் அவைலபிள். இது ஃபஸ்ட்டு நம்ம ரெகுலர் ஐட்டம் காட்டிகிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் அப்பார்ட் ஐட்டம் காட்டுவோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் பிராண்டில் கே கோரியில் ரெடி ஆகும்.
ம்.
நம்ம இது ஓன் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே.
ஓகே.
சீக்வன்ஸ் பிளாசோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சிக்கன் பிளாசோ, சிக்கன் பிளாசோவும் பார்த்தீங்கன்னா L X L double X L twenty five colours same நம்ம ஓன் பிராண்டில் வரும்.
இங்கே பாருங்கள், தக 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 தகன்னு மின்னுது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளெயின் பிளாசோ வித் பாக்கெட்டோட, இதுவும் நம்ம ஓன் பிராண்ட் தான்.
ஓகே. ம்.
கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, தரமாக சொல்லியே கொடுக்கலாம். வித் பாக்கெட்டோட வரும்.
ஓகே.
இதுவும் அதே மாதிரி twenty five colours main colours சைஸஸும் available இருக்குது.
ஓகே.
இது மல்டி கலர் பிரிண்டட் பிளாசோ. இதில் பார்த்தீங்கன்னா டூ வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
இது நார்மல் பிரிண்ட்டு, இது பார்த்தீங்கன்னா லிவா அப்ரூவ்ட் பிரிண்ட்டு.
ம்.
கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, கேரண்டியோட சொல்லி கொடுக்கலாம். இதுவும் ரெண்டு சைஸஸ் அவைலபிள் இருக்குது. பிரிண்ட்டு மிக்ஸ் பிரிண்ட்டில் அவைலபிள் இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட் சொன்ன மாதிரி சைனா பிளாசோவில் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஃபேப்ரிக் பாருங்கள், க்ரஷ் மாடல் பாருங்கள், வேறு வேறு ஸ்டைப்ஸ் மாடல் பாருங்கள். இது சைனா ஆ shining shining பனியன்.
ம். China palazzo. <laughs> ஆ.
இது ஷைனிங்கில் ஷிம்மர் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஷைனிங் பனியன் இது.
பனியன் இது. ஓகே.
அதான் அதுலேயே நிறைய வித்தியாசமான கோப்ரா பேட்டர்ன் இதில்.
கோப்ரா பாம்பு மாதிரி இருக்கு.
ஆ இது பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸ் பேட்டர்ன்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்கி டெனிம்.
ஆ, இங்க பாருங்க, சில்கி டெனிம்.
இது எல்லாமே ஸ்டார்டிங் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒன் எயிட்டி உள்ளே முடிஞ்சிடும் எல்லாமே.
ம். ஓகே.
வெரைட்டிஸ் பாருங்கள், கலர்ஸ் எல்லாத்துலேயும் இருக்கும். எந்த பஞ்ச் எடுத்தாலும் சாரி எந்த பஞ்ச் எடுத்தாலும் அது கோப்ரா மாடலில் பாருங்கள், ஆறு பீஸ் ஆறு கலர்ஸ், அப்படியே ஒரு பஞ்ச் அப்படியே தூக்கி போட்டே விற்று காலி பண்ணி.
தரமாக இருக்குது. ம். கட்டு கட்டாக வரும். கலர்ஸ். ம். ம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிண்டட், பிரிண்டடில் த்ரீ ஃபோர்த் பேண்ட் இது.
ம்.
இதுலேயும் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
ஓகே.
அதுலேயே ஃபுல் பேண்ட் கூட இருக்குது. சேம் இதே மாதிரி M to double X L available இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபைவ்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் தான்.
ஓகே. ம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட், ஸ்கர்ட்டில் ரெகுலர் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் டில் டூ ஃபார்ட்டி வரைக்கும் மேக்ஸ் டு மேக்ஸ்.
ம். ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சஸ் தான், seventy five, eighty five, ninety five, one ten, one twenty, one thirty, one forty அப்படியே பெட்டர் இருக்கலாம்.
ம். ம். இங்கே பாருங்க, <laughs> போயிட்டே இருக்கலாம்.
எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கலாம்? ஆ அது பாருங்கள், double print, single print, pure cotton, double frill, single frill. ஷிஃபானில் பாருங்கள், plain chiffon, digital chiffon, digital ஷிஃபான்லேயும் இருக்குது. வெரைட்டி மட்டும் பாருங்கள், அப்படியே சைஸஸ் ஃப்ரீ சைஸஸ் தான் வரும் ஸ்கர்ட் பொறுத்த வரைக்கும். இது பாருங்கள் ரியான் ஃபேப்ரிக்கில் கம்ஃபர்ட் டு யூஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நைட் செட்ஸ், டாப்பு பாட்டம் அப்படியே செட்டாக இருக்கும்.
இது என்ன இதில் டிஷர்ட்டா?
இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டென்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது டில் பார்த்தீங்க ஆமாம் டில் ஆ கிட்ஸும் இருக்குது, கேர்ள்ஸும் இருக்குது.
ஆ. கிட்ஸில் இருந்து இருக்கா? ஓகே.
பனியன் கிளாத் இருக்குது, ஹார்ஜரி ஐட்டமும் இருக்குது.
ம். ஓகே.
வெரைட்டி பாருங்கள், சைஸஸும் கிடச்சிரும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அண்ட் குவாட் செட்டும் அவைலபிள் இருக்குது.
ம்.
இது பாருங்கள், இது குவாட் செட்.
ம்.
இது பாருங்கள் night set, pure night set இது.
நைட் செட்டு. நைட் செட்னா இதுதான் பியூட்டி நைட் செட்டு.
எஸ், இதுதான் ஆக்சுவல் நைட் செட்.
<laughs> ஓகே, சூப்பர் தலைவரே.
இந்த மாதிரி வெரைட்டிஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸில் பார்த்தோம் டிஷர்ட், அதே மாதிரி லேடிஸ்லேயும் பாருங்கள்.
ம்.
ஃபேஷன் ஃபேஷனாக drop shoulder, double colour, single print, double print, front இது என்ன சொல்கிறது, ஃப்ரண்ட் பிரிண்ட், பேக் பிரிண்ட். ஃபேப்ரிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வித்தியாசமாக. இதில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டில் பார்த்தீங்கன்னா max to max to eighty உள்ள முடிஞ்சது.
ம்.
சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, டில் ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே. இங்கே பாருங்க.
இதில் பாருங்கள், வெறும் ஃபியூ சாம்பிள்ஸ் இது. ஆக்சுவலாக ட்ராப் ஷோல்டரில் கிராப் டாப்.
ஷாப்புக்கு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஆமாம், ட்ராப் ஷோல்டரில் கிராப் டாப்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு ஷாலில் போயிடலாம். ஷாலில் இது உங்களுக்கே தெரியும், நீங்கள் விற்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் செம்ம ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது.
<laughs> ஓகே.
வெறும் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட ஷாலு.
ம்.
கலர்ஸும் இருக்குது, சைஸஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க்கோட இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், சில்வர். இதுவும் நல்லா செம்ம ஃபாஸ்ட் மூவிங் கேரளா சைடில்.
வாவ்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன்ட்டி அப்படியே ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு ரேஞ்சஸ்ஸு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் கூட இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஷைனிங்.
இங்கே பாருங்க.
ஷைனிங்கில் பார்த்தீங்கன்னா ஷிம்மரில் பேர்ல்ஸ் வச்சுருக்கு.
ம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்தவுட் பேர்ல்ஸ் கூட இருக்குது. இதில் ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. இது பாருங்கள், நெட்டில் ஃபுல் ஹேண்ட் ஒர்க். ஷால்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் பாட்டுறது வியூ சாம்பிள்ஸு. ஒரு ஒரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா மல்டி சிங்கிள் டபுள் கலர் எல்லாம் எந்த ஐட்டம் எடுத்தாலும் அதில் கலர்ஸும் இருக்குது, சிங்கிள் இதுவும் இருக்குது. பாருங்கள், வெரைட்டி எக்கச்சக்கமாக இருக்குது.
பா, கேரளா ஸ்டைலா. இங்கே பாருங்க, நெட்டடு.
அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோலு, ஹிஜாப் ஷாலு, ஷால்ஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பாதி ஃப்ளோர் ஷால்க்குனே ஒதுக்கி ஒதுக்கியிருக்கோம் நம்ம.
பா. ஓகே.
அங்கே பாருங்கள், பின்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோல்ஸ் மட்டும் தான்.
ஸ்டோல்ஸ் ஐட்டம்ஸ் இங்கே எல்லாமே.
ஆமாம், ஒரு ஒரு வெரைட்டியாக ஒரு ஒரு அட்டி போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே.
இது பாருங்கள், ஷிம்மர் ஷால்.
Shimmer shawl
இது பாருங்கள், சம்கி ஷால்.
காமிங்க. இங்கே பாருங்க, சமிக்கி ஷால்.
அப்படியே சம்கி ஷால், அப்படியே டாட் ஷால்.
ஜிகி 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 ஜி. ஆ பா, எவ்வளோ ஷாலு?
ஷாலில் தான் ஸ்பெஷலிஸ்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுலேயும் ஸ்டோன் ஒர்க்கில் ஹிஜாப் ஷால்.
ஹிஜாப் ஷாலு
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சொல்லுவாங்களே எக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக்கில் ஹிஜாப் ஷால்.
தரமாக இருக்குங்க. ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளெயின் ஷிஃபானில் ஹிஜாப் ஷால்.
எம்மாடி, என்னங்க?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பிரிண்டட் ஸ்டோன் ஒர்க்கில் ஹிஜாப் ஷால். அதுதான், இதெல்லாம் வெறும் ஃபியூ வெரைட்டிஸ் ஃபியூ வெரைட்டிஸ்.
ஓகே.
நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்.
ம். கண்டிப்பாக.
ஒரு ஃப்ளோரே thousand eight hundred square feet, அந்த மாதிரி அஞ்சு ஃப்ளோர் இருக்குது இங்கே. அஞ்சு ஃப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, ரெண்டு நாள் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
ஆ. கண்டிப்பாங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ரெகுலர் ஐட்டம் ஷாலில் கோல்டு ஃபாயிலில் காயினு, கோல்டு ஃபாயிலில் ஜிமிக்கி,
ம். ம். ரக ரகமாக இருக்கிறாரு.
கோல்டு ஃபாயிலில் கோல்டு ஃபாயிலில் லீஃபு.
ஓகே. இங்கே பாருங்க.
அதான் எந்த வெரைட்டி எடுத்தாலும் பஞ்சமே இல்லாமல் நஞ்சமே இல்லாமல் அவ்வளோ ஸ்டாக் வச்சுருப்போம். நெக்ஸ்ட் பாருங்கள், டைமனு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் முத்து,
முத்து, நம்ம ரஜினி படம் முத்து.
அதே முத்தி.
<laughs> மல்டி கலர்.
நெக்ஸ்ட்டு மல்டி கலரில் நாஸ்மீன். அதான் சொல்கிறோமே, ஒரு ஷால் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு வெரைட்டிஸ் ரேஞ்சஸ் கட் ஆகாமல் இருக்கும்.
இங்கே பாருங்க.
நான் டுவெண்ட்டி ஃபைவ் சொன்னேன், டில் டூ டுவெண்ட்டி வரைக்கும் சொன்னேன். தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி, ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ், ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி, ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சஸ்லேயே வெரைட்டி வச்சுருக்கோம் நம்ம.
ம் பா
அதுதான் நம்மளோட ஸ்பெஷலைஸ்ட்.
லெகின் செக்ஷனில் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா தனியாக லெகின்காக செக்ஷனு, கிட்ஸு சரி பெரியவங்களுக்கு சரி அப்படியே அள்ளி அள்ளி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ஐட்டமில் பாருங்கள். அங்கே பாருங்கள், தேர்ட்டி டு ஃபார்ட்டி கலர்ஸ் இருக்கும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து தேர்ட்டி டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட சைஸஸ் இருக்குது. லெகின்ஸ் சரி, பட்டியாலா சரி, அண்ட் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேப்பியர் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக இருக்குது. லெகின்ஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்ஸில் ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது, பெரியவங்களுக்கு செவன்ட்டியில் இருக்குது, டில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரைக்கும் தான் இருக்குது. பிராண்டட் ஐட்டம், கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, ஃபோர் வே பயோ வாஷ் எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு அந்த இதுலேயே. இது பாருங்கள் கிட்ஸ், இது சின்ன சைஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டியாலா.
பட்டியலா
இதில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் டென்லேருந்து இருக்குது, டில் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அண்ட் ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான ஃபேப்ரிக்கு, டிரான்ஸ்பரண்ட்டெல்லாம் தெரியாது, சும்மா சொல்கிறதுக்கு இல்லை, நீங்களே பார்க்கலாம், டிரான்ஸ்பரண்ட்டெல்லாம் தெரியாது.
த்ரீ எக்ஸ்எல். ம் நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் பாருங்கள் நம்ம ஓன் பிராண்டு, நம்மளது மூணு பிராண்ட் இருக்குது. குல்ஃபி டாப்ஸ், ப்ளூ டைமண்ட், குலு குலு. நம்ம ஓன் பிராண்டில் ஷிம்மர் லெகின்ஸ் இருக்குது அண்ட் ஆங்கிள் லெகின்ஸும் அவைலபிள் இருக்குது.
குளு குளு. ஓகே
இது பாருங்கள் ஷிம்மர் லெகின்ஸு. இது ஆக்சுவலாக ரெண்டு ஃபேப்ரிக் இருக்குது நம்மக்கிட்ட ஷிம்மரில். ஒன்று வந்து பிராண்டடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலு.
ஓகே. ம்
ரெண்டு ஃபேப்ரிக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நார்மல் லோக்கலில் வேணால் லோ ரேஞ்சில் இருக்குது, பிராண்டட் ஃபேப்ரிக் வேணால் பிராண்டட் ஃபேப்ரிக்கிலும் கிடச்சிரும்.
இது நார்மல். ம் பிராண்டடில் இருக்குது.
கலர் போகாது. இது பாருங்க நம்ம ஓன் பிராண்டில் இருக்குது, கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, கேரண்டியோட.
டேக்கில் போட்டு கொடுத்துருவாங்க.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லேபிளோட வரும்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிள்லேயும் ரெண்டு ஃபேப்ரிக் இருக்குது. ஒன்று எலாஸ்டிக் இல்லாமல் இன் எலாஸ்டிக்னு சொல்லுவோம். இது இது உள்ள இன் எலாஸ்டிக், இது பார்த்தீங்கன்னா அவுட் எலாஸ்டிக்.
ம் ஓகே.
ரெண்டு வெரைட்டியிலும் இருக்குது. கலர் போகாது, சேம் அதே இதுதான்.
ம்
கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது. சைஸஸும் அவைலபிள் இருக்குது, L, X L, double X L. Next variety பார்த்தீங்கன்னா சேம் ஃபோர் வே தான், கலரும் போகாது. இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், டில் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
Okay.
Full length four way இது பயோ வாஷோட ஃபுல் லென்த்து.
ம் இங்கே இருங்க, இங்கே பாருங்க.
தாய் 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 அப்படி எப்படி அப்படி.
ஆ அப்படியே போயிடாதீங்க அங்கிட்டு. ஓகே
நெக்ஸ்ட் வெரைட்டி பார்ப்போங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரில் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் செக்ஷன் இருக்குது. இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா பிலோ டூ ஹண்ட்ரட், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் வெஸ்டர்ன், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஷார்ட் வெஸ்டர்ன்.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் சைடு ஓப்பனில் பிலோ டூ ஹண்ட்ரட் அங்கே பார்த்தோம், அபோவ் டூ ஹண்ட்ரட் இங்கே பார்க்க போகிறோம்.
ஆமாம், இங்கே. ஓகே ஓகே ஓகே
ஆ அந்த மாதிரி ஃப்ளோர் வைஸ் டிவிஷனாக வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பிலோ டூ ஹண்ட்ரட்லேருந்து காமிச்சிடுறேன் அந்த எயிட்டி ஃபைவ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே.
ஓகே. ம்
இது பாருங்கள் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எண்பத்தஞ்சு ரூபா தான். இங்கே பாருங்க ஷார்ட்டு.
ஆமாம், இது ஷார்ட்டு, ஷார்ட் இல்லை, லென்த்து மட்டுமே எயிட்டி ஃபைவ் தான் மெயினாக. இது பாருங்கள்.
ஓ, இதுவும் எயிட்டி ஃபைவ் தான்.
ஓ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா eighty five, ninety five, one ten, one one fifteen, one twenty, one thirty five அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த வெரைட்டிஸ் தான் காட்டிகிட்டு இருக்கேன்.
ம் இப்போ வந்து உங்களுக்கு eighty five to two hundred காமிக்கிறோமா?
ஆமாம், டூ ஹண்ட்ரட் பிலோ ஃபஸ்ட்டு பார்க்குற ப்ராடக்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பிலோ எல்லாமே இருக்கும் பாஸ்.
ஓகே. இன்னும் மிரர் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்கீங்க.
இன்னும் இது சாம்பிள், இதெல்லாம் ஒன் டென் ஒன் ஃபிஃப்டீன்.
ஆ ஆ
இன்னும் நீங்கள் ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, எப்படின்னா நான் விற்கும் போதெல்லாம் இதெல்லாம் இல்லையே.
ம் இங்கே வீநெக்கே வந்துடுதுங்க.
ஆ இதெல்லாம் பாருங்கள், வெறும் பிலோ டூ ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸ்.
செம்மையாக இருக்குங்க.
சம்கி work, double colour, multi colour, single colour, அப்படியே பாருங்கள் வெரைட்டிஸ் போயிட்டே இருக்கும்.
பா கொளுத்தி விட்றாரு. இங்கே பாருங்க,
ரியானில் பாருங்கள், ஃபாயில் பிரிண்ட்டு அண்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜி ரியான். இதெல்லாம் அவ்வளோ ஹெவி ரியானை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
மல்டி கலரா?
மல்டி கலரில் ஃப்ரண்ட்டு பேக்கு சம்கி ஒர்க் ஃபுல்லாகவே பாருங்கள், சம்கி ஒர்க்.
அடடடடா, என்னங்க இது?
நெக்ஸ்ட்டு பாருங்கள், டூ டோன் டூ டோன் ஃபேப்ரிக்கில்.
ம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாப்லா ஒர்க், தாப்லா ஒர்க்கில் கடி பிரிண்ட்.
இங்கே பாருங்க,
எல்லாமே பிலோ டூ ஹண்ட்ரட். என்னது? Below two hundred.
below two Hundred. மா வாங்க ஐயா வாங்க.
Rayon below two hundred அந்த மாதிரி இது பாருங்கள். We neck, round neck, stone work. இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்பெஷல் ஐட்டம் கூட சொல்லுவோம். டுவெண்ட்டி ஒன் பட்டன்ஸ். இந்த டாப்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பட்டன் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இருபத்தோரு பட்டனா?
ஓ அதுதான் இந்த ஐட்டம் ஸ்பெஷல் எங்களுது.
அத்தாடி. இது இப்போ பார்க்குறதெல்லாம் டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயா?
டூ ஹண்ட்ரட் பிலோ இன்னும் முடியலங்க, முடிவே இல்லை, முடிவில்லை, இல்லை முடிவே இல்லை.
முடியவே இல்லையா? என்னங்க இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க.
நெக்ஸ்ட் பாருங்கள், அதுலேயே ஃப்ராக் ஸ்டைலு, ஃப்ராக் டைப் பேட்டர்னு,
ம் இங்கே பாருங்க,
இது எல்லாமே பிலோ டூ ஹண்ட்ரட் தான்.
Below two hundred.
Yes, below two hundred, below two hundred. அது
ஓகே, இங்கே பாருங்க, வரமாட்டேங்குது, வாய் அடைக்குது.
நீங்கள் சொல்லுங்கள், பிலோ பிலோ டூ ஹண்ட்ரட் என்னது இது?
Below two hundred.
இது எல்லாமே பிலோ டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகே,
சைஸஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு.
தரமாக இருக்குங்க, செம்ம ஒர்த்தான பேட்டர்ன்ஸ் எல்லாமே.
எஸ், சைஸஸும் வரும்.
ஒர்த்து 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 வருமா?
நீங்கள் கண்ணால் பார்த்து வருமா, வத்து வருமா, அதே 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 சீன் தான் இங்கே.
ஒர்த்து. ஆமாம், ஒர்த்து வருமா?
இன்னும் இன்னும் பிலோ டூ ஹண்ட்ரட் தான்
என்னங்க இவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்கீங்க பிலோ டூ ஹண்ட்ரட்ல?
ப்ரோ. இதெல்லாம் சாம்பிளுக்குன்னு எடுத்து வச்சிருக்கு. அப்போ நீங்கள் மெயினான கலெக்ஷன் பார்க்கணுன்னா எவ்வளோ டைம் எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்துக்கோங்க.
ஆ இங்கே பாருங்க, நொறுக்கி விட்றாரு.
இதோ பாருங்க, இது எல்லாமே பிலோ டூ ஹண்ட்ரட். என்னது?
பிலோ டூ ஹண்ட்ரட் என்னையும் வந்து குலைக்க வைக்கிறாரு. ஓ ஓ ஓ ஓ ஒன்னுக்கிட்டு.
என்ன பாருங்க,
இங்கே இருங்க, தரமான கலெக்ஷனுங்க, நொறுக்கி விட்டா அப்படி. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது.
இன்னும் முடிவில்லை இதுக்கு,
எனக்கு எண்டே இல்லைடா அப்படின்றீங்களா? இங்கே பாருங்க, என்னங்க ஒரு கொச்செல்லாம் கொடுக்குறீங்க?
இன்னும் சாம்பிள் நிறைய இருக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதோ பாருங்க.
கும்தலக்கா மாடலா
இது பார்த்தீங்கன்னா லிவா அப்ரூவ்டு, கலர் போகாது, சிங்க் ஆகாது. இதுவும் பார்த்தீங்கன்னா என்னது?
இது? அதுக்குள்ளேயே வந்துருதா?
பிலோ டூ ஹண்ட்ரட்.
ஆ
என்னது?
போ டூ ஹண்ட்ரட்.
நெக்ஸ்ட் வெரைட்டி பாருங்க.
இல்லை, எனக்கு இழுத்துக்குறமோன்னு பயமா இருக்கு.
இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இன்னும் பாருங்க,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஐயா, பாருங்க ஐயா,
இதை பாருங்க ஐயா, இதை பாருங்க ஐயா, ஐயா இதை பாருங்க ஐயா, இதான் இதை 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 பாருங்க ஐயா, நீங்களும் பாருங்க ஐயா, நீங்களும் பாருங்க ஐயா, நல்லா இருக்குது.
நொறுக்கி விட்றாரு. ம் நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் பிலோ டூ ஹண்ட்ரட். இப்போ பார்க்க போகிறது அபவுட் டூ ஹண்ட்ரட்.
ஓகே,
இதை பாருங்க,
எப்படி ஒரு முந்நூறுரூவாக்குள்ளே பார்ப்போமா? இல்லை அதுக்கு ஒரு three three four five.
three four five அதுக்குள்ள வித் லைனிங்லாம் வரும், பக்காவாக ஃபினிஷிங்காக.
Okay. ம் ஓகே, இங்கே பாருங்க,
இதெல்லாம் பாருங்கள், full sequence work, top, bottom, front, side, bead எல்லாமே சேர்ந்து ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கில் வரும்.
இங்கே இருங்க. About two
about வெரைட்டி பாருங்க, அபவுட் டூ ஹண்ட்ரட்.
ஆனால் நல்லா இருக்குங்க பேட்டர்ன். இங்கே பாருங்க, குர்த்தி கலெக்ஷனில் குர்த்தி தாங்க வந்து ஹைலைட்டு.
எங்க எங்க ஆள் ஒருத்தர் வச்சாரு, குர்த்தி கலெக்ஷன்னா குறையில்லா கலெக்ஷன்.
ஆ, குறையில்லா கலெக்ஷன்.
அவங்களோட டேக்லைனு, எங்களோட டேக்லைன் இன்டர்நேஷ்னல் லீடிங் டாப்ஸ்.
ம்
ஏன்னா வேர்ல்டு வைட் பண்ணுறதுனால எங்களோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லீடிங் டாப்ஸ்.
வேர்ல்டில் நிறையா இடத்துக்கு வந்து சப்ளை பண்ணிருக்காங்க குல்ஃபி.
குல்ஃபின்னா சும்மாவா?
இங்கே பாருங்க அவங்க பிராண்டு.
எங்கள் கிரிக்கெட் மேட்ச் ஆடும்போது ஒரு இது டேக்லைன் ரெடி பண்ணோம், தும்கலகி தும்மாவா குல்ஃபின்னா சும்மாவா அப்படி.
ம்
ஆ
சும்மாவா போடு. இந்த ஸ்கூல்லெல்லாம் வந்து காம்படிஷன் ஏதாவது நடக்கும்போது இப்படி தான் வந்து சொல்லுவாங்க.
மேட்ச்லாம் நடந்தது, நம்ம குல்ஃபி டீம் அதில் ஜெயிச்சிருக்கு.
ஓ, இங்கே பாருங்க, க்ளோஸ் நெக்கில் எவ்வளோ நச்சுன்னு இருக்கு பாருங்க.
நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வெறும் பியூர் சாம்பிள்ஸ்.
நொறுக்கி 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 நொறுக்கி
இதெல்லாம் வெறும் பியூர் சாம்பிள்ஸ். என்னது? வெறும் பியூர் சாம்பிள்ஸ்.
நொறுக்கி விட்றாரு.
About two hundred.
இங்கே பாருங்க,
நீங்கள் பார்த்து டயர்ட் ஆடுவீங்க, ஆனால் நாங்கள் காட்ட காட்ட இன்னும் சாம்பிள் தான் முடிய மாட்டேங்குது பாருங்க.
பா இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க வி நெக்கில் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கொஞ்சம் குயிக்காக எடுத்துக்கங்க, ஏன்னா ஸ்பீடாக நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்.
வித் ஷாலோட
ஷால் இங்கே பாருங்க, நாயிரா நாயிரா.
நாய்ரா, ஆயிலியா நாய்ரா. ஆலியா ஊர் விட்டு போயிடுச்சு, நாய்ரா இன்னும் ஓடிட்டு இருக்கு.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு.
நம்மக்கிட்ட ஒரு வெரைட்டி இருந்தால் அதில் வெரைட்டி ரேஞ்சஸ், என்ன சொல்கிறது, ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம் ம் இங்கே பாருங்க, ஜம்
இதெல்லாமே அபவுட் டூ ஹண்ட்ரட்.
போ டூ ஹண்ட்ரட்.
இன்னும் இருக்கு,
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு, அடைக்குது எனக்கு.
இது பாருங்க, இன்னும் இருக்கு.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு.
இதெல்லாம் ஆஃபீஸ் இருக்கு, நல்ல free size, plus size, கல் எஸ்
ம் plus size ஓப்பனில் ப்ளஸ் சைஸு. என்ன சைஸ் வரைக்கும் இருக்குது பிக் சைஸ்னால் நம்மகிட்ட?
செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
Seven X L.
S,
இங்கே பாருங்க, செவன் எக்ஸ்எல் வரைக்கும் டாப் வச்சுருக்காங்க.
இன்னும் பாருங்க, இன்னும் முடியல. இங்கே பாருங்க என்ன இருக்குது.
அடேங்கப்பா, பரவாயில்ல. காமிக்க அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ண மாட்டாங்க.
ஆ அது தவிர்த்து இது ஆக்சுவலாக ஃபியூ சாம்பிள்ஸ் உங்களுக்கு தெரியணும், அவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம செய்கிறோம்.
ஏன்னா வந்து கலெக்ஷன் அந்த மாதிரி. ம் ம்
இப்பயும் பாருங்கள், இந்த வீக் இந்த கலெக்ஷன் இருக்குது, அடுத்த வீக் அடுத்த கலெக்ஷன் மாறிடும், வேற மாதிரி வருமா?
வேறு மாறிடும், அப்படியே டோட்டலாக மாறிடும். இங்கே பாருங்க, தெறிக்க விடுறாரு.
அபவுட் டூ ஹண்ட்ரட். என்னது
போ டூ ஹண்ட்ரட்
ஃபேப்ரிக் பாருங்க, ஒர்க்கை பாருங்க, ஃபேப்ரிக் இன்னும் அது விடுங்க, இன்னொரு இன்னொரு ஃபேப்ரிக் கையில் கொடுக்குறேன், அதை பாருங்க.
டபுள் ஷேடா? வா, இங்கே பாருங்க ஐயா,
அதை பார்த்துட்டீங்கன்னா இன்னொரு ஃபேப்ரிக் இருக்குது, அதை பாருங்க, ரசிங்க ருசிங்க.
இங்கே பாருங்க ஐயா, பாருங்க ஐயா, பாருங்க.
இது பாருங்க பியூர் லினன்.
நல்லா ஷிம்மர் போட்டு போட்டால் ஜம்முன்னு இருக்கும்.
இது பாருங்க இன்னொரு ஃபேப்ரிக்.
எல்லா இதுலேயும் கலர் இருக்குங்க, செட்டு செட்டாக தான் வரும்.
இன்னும் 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 இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று
இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்க மெட்டீரியல். லைனிங்கோட கொடுத்துருக்காரு, நிறைய பேட்டர்னு.
வெறித்தனம் மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்?
வெறித்தனமாக.
நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்க போகிறோம், வெஸ்டர்ன்.
வெஸ்டர்னு என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் காமிக்க போகிறோம்?
டூ த்ரீ ஃபைவ்லேருந்து இருக்குது வெஸ்டர்ன் ஸ்டார்டிங்கு. டில் பார்த்தீங்கன்னா பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் ஷோரூமில் போகிற மாதிரி max to max six hundred below எல்லாமே.
ஓகே, சிக்ஸ் ஹண்ட்ரட் பிலோ. இங்கே பாருங்க.
கோட் வச்ச பேட்டர்ன் இது.
ஓகே, அப்படி இப்படி போட்டுருங்க.
ஆ நெக்ஸ்ட் பாருங்கள், ஃபுல் லாங் மேக்ஸிலாம் கேட்டிருந்தீங்க நிறைய பேர்.
இங்கே பாருங்க. ம்
மேக்ஸியில் full stone work, top to bottom full stone வரும்.
ம் ஓகே.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்.
ம்
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் சைடில் பார்த்தீங்கன்னா full top to bottom stone work இருக்கும், சென்டரில் பட்டன் இருக்கும், அண்ட் சைடில் சின்ன ஃப்ளவர் இருக்கும்.
ம் ஓகே.
மறுபடியும் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான், வீநெக் மாடலு வித் பெல்ட்டோட.
ஓகே. செம்மையாக இருக்குது.
ப்ளஸ் இதில் சைஸஸும் இருக்குது, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடச்சிரும்.
ஆ ஓகே.
நெக்ஸ்ட் மறுபடியும் ஷிஃபானில் ஃபுல் லாங் கவுன். இது ஆக்சுவலாக எஸ் ஜம்முன்னு இருக்குது.
ஜம்முன்னு இருக்கே,
என்ன இருக்குது?
கும்முன்னு இருக்கு.
ரைட்டே. நெக்ஸ்ட் பாருங்கள், மறுபடியும் ஷிஃபானில் ஓவர் கோட் மாடல்.
நல்லா இருக்கு. ம்
உள்ளே பார்த்தீங்கன்னா பெல்ட் ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒரிஜினல் ஹேண்ட் ஒர்க்ஸ் இது எல்லாமே.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவுன்.
ம்
கவுனில் நம்ம ஸ்பெஷல் ஐட்டம் செய்கிறோம். என்ன செய்கிறோம் ஸ்பெஷல்னா?
ஸ்பெஷல் ஸ்பெஷல்னா சி சிக்கன் மாதிரி சொல்லுங்க.
வெஜிடேரியனால சைடு கேப்பில் கலாய்க்கிறார். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா smoke Model.
ஓகே. elastic. Okay.
Range பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஸ்பெஷல் ஐட்டம். அங்கே ஆஃபர் போட்டு விற்கிறாங்க.
ம்
ஆஃபர் போட்டு எப்படி ஆஃபர் போட்டி அதில் பொழுது போனால் கிடைக்காது.
ஆஃபர் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
இதெல்லாம் சிங்கிள் வீடியோ போட்டோம். சிங்கிள் வீடியோவில் செம்ம ஃபாஸ்ட் மூவிங். இது சிங்கிள் வீடியோ வெறும் இதுக்குன்னு டெடிகேட்டடாக போட்டோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிளாக் கலருங்க.
எல்லாமே இருக்கும் அதில். நெக்ஸ்ட் மறுபடியும் இம்போர்ட்டில் ஷார்ட்டு.
பிளாக்கு.
இதில் ஆக்சுவலாக என்னென்னா வேறு வெஸ்டர்ன் பொறுத்த வரைக்கும் மூணு item, thirty six length, thirty eight forty eight length and full length.
ஆ okay. ம் ம் full. ம்
மூணு வெரைட்டியில் மூணு பேர் ஆடியன்ஸுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது.
ம்
மூணு ஆடியன்ஸும் இருக்காங்க அதுக்கு தனியாக.
ஓகே ஓகே.
இது பாருங்கள், கோட் மாடலில் ஃபுல் மேலே ஸ்டோன் ஒர்க், ஸ்ட்ரைப் ஒர்க்,
சூப்பராக இருக்கே தலைவரே, செம்மையாக இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
வேற மாதிரி வருமா எப்படி?
அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை, வேற மாதிரி.
இது பாருங்க, ஆ டங்கிரி டைப்பில் fancy fabric,
ஆ short.
Full long. மறுபடியும் gown model, full sequence work, ஜிமி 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 ஜம்மி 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 அப்படி எப்படி சில்கி டெனிம்,
ம் சூப்பராக இருக்குங்க. ஜிமிக்கி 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 பொண்ணு. இங்கே பாருங்க,
சில்கி டெனிமில் டங்கிரி பேட்டர்ன். அது teddy bear,
teddy bear
teddy bear silky டெனிமில்
denim, டெனிமில் pattern. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
எஸ் கோட் மாடல். இது பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் மாடல். என்ன மாடல்?
பிலிப்பன்ஸ் பிலிப்பன்ஸ்.
அங்கே ஆக்சுவலாக இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ரொம்ப ஃபேமஸ்.
ம் ஆமாம், பிலிப்பன்ஸ்.
அங்கே வியட்நாம், அப்புறம் தாய்லாந்து அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த sequence work, sorry chikan work ரொம்ப ஃபேமஸ்.
ம் அதான் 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 chicken ஒர்க்கு ரொம்ப ஃபேமஸ். ஓகே.
அதுதான் நம்மக்கிட்ட வேர்ல்டு வைட் கஸ்டமர் இருக்குது. என்னென்னா நம்ம அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஆ இங்கே பாருங்க.
இது பாருங்கள், ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, மேலே கோட் பேட்டர்னு.
ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் டு நைன் பேட்டர்ன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
நெக்ஸ்ட் பாருங்கள், எவர் கிரீன் மாடல் சொல்லலாம், ஷிஃபானில் டெனிம் ஓவர் கோட்.
<laughs> கொளுத்தி விட்றா அப்படி. இங்கே பாருங்க, இது எல்லாமே வெஸ்டர்ன் தாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வெஸ்டர்ன் கடல்.
அது தவிர்த்து நம்மக்கிட்ட குவான்டிட்டி கஸ்டமர்ஸும் இருக்காங்க. ஒரு டிசைன் எடுத்திங்கன்னா பத்துலேருந்து இருபது பேக்கெட் ஒட்ட டைம் ஸ்டாக் இருக்கும் ஒரே டிசைனில்.
ம் ம் ஓகே.
குவான்டிட்டி கஸ்டமர்ஸ் ஹோல்சேலும் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரினால ஹோல்சேலரே நம்மக்கிட்ட வாங்கிட்டு குவான்டிட்டியாக எடுத்துட்டு குவான்டிட்டியாக விற்கிறாங்க.
ம் ம் அவங்க ஹோல்சேலில் போய் அங்கே சேல் பண்ணுறாங்க. ஓகே.
ஷார்ட் வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா L, X L, double X L, three X L வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே.
இதுலேயும் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஃபேப்ரிக்கில் வேறு வேறு பேட்டர்ன்ஸ். இது பார்த்தீங்கன்னா imported fabric, full digital print. பிரிண்ட்டே பாருங்கள், அவ்வளோ அழகாக நீட்னஸாக தெரியும்.
ம் ஓகே.
இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபைவ்லேருந்து இருக்குது. டில் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ்லேயே ஆல் ஓவர் ஆல் கதம்.
கதம் கதம்.
ஆ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு உள்ள லைனிங்கோடு வரும்.
ம்
சைஸஸும் அவைலபிள் இருக்குது. நெக் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ட்ரெண்டிங்கு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கில் தான் போயிட்டுருக்கு.
ம்
Short model thirty two length இது எல்லாமே.
okay. ம்
இதுவும் பாருங்கள், சேம் தேர்ட்டி டூ லென்த்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கு, டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஜிட்டல் ஒர்க் மட்டும் தான் இருக்குது பிரிண்ட்டில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோட் பேட்டர்ன்.
ஓகே.
ஒவ்வொரு கோட் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடு. உள்ளே பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸு
ம்
சேம் அதுலேயே வேறு ஆ சேம் அதுலேயே வேறு ஒர்க்.
எல்லாமே ஷார்ட்டு தான்.
இது ஸ்டார்டிங்கில் பார்த்ததுலேயே இதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி குவான்டிட்டியாக விற்குது.
ம் பல்காக எடுத்துடுறாங்க.
ஆமாம், குவான்டிட்டியாக போகுது இது எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங் மாடல்.
ம் ம்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் இதே தான் பிஎஸ்ஒய் ஃபேப்ரிக்கு, டிஜிட்டல் பிரிண்ட்டு.
ம் ஓகே. ஃபேப்ரிக்கே எவ்வளோ ஃபேப்ரிக் இருக்குது பார்த்தீங்களா?
நிறைய இருக்குது சார். அதுக்குன்னு ஒரு படிப்பெல்லாம் படிக்கணும் போல இருக்குது.
என்னென்னமோ சொல்கிறாரு. ம்
நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவும் பிஎஸ்ஒய் ஃபேப்ரிக் தான்.
Okay.
Pattern collar modern.
ம் denim short.
Next denim fabric. டெனிமில் பார்த்தீங்கன்னா இது பயோ வாஷு, கலர் போகாது, சிங்க் ஆகாது.
ம் okay
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இங்கே கீழே ஒரு கவுன் மாடலில் செம்ம ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது.
ஓகே
இதெல்லாம் வெறும் ஃபியூ சாம்பிள்ஸ் தான். இன்னும் நிறைய Varieties இருக்குது.
okay okay okay.
அப்படியே நீங்கள் சுற்றி பார்த்தாலே அவ்வளோ வெரைட்டிஸ் தெரியும்.
So அப்படியே திரும்பி பாருங்கள். பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய செக்ஷனில் இருக்கும். ரெண்டாவது வெஸ்டர்னில் பார்க்கக்கூடிய செக்ஷனில் இருக்கும். பல்கா பல்க் பல்கா.
இது எல்லாமே பாருங்கள் ஒரே டிசைன் தான்.
ம்
ஏன்னா ஆக்சுவலாக நம்மக்கிட்ட ஹோல்சேலர்ஸும் இருக்கிறதுனால நம்மளுக்கு இப்படி குவான்டிட்டியாக இங்கே இப்படி வச்சுப்போம்.
ஓகே.
தேவைப்படுதா எடுத்து அள்ளி எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோதான்.
ஸோ அதேமாரி நிறைய பேர் அந்த லிவா அப்ரூவ்டில் லோ பட்ஜெட்டில் கேட்பாங்க.
யூனிஃபார்ம் டாப்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் யூனிஃபார்ம் ஸ்பெஷல்.
ஓ
ஒரு கலரில் சைஸில் குவான்டிட்டி வேணும்னா எடுத்துகிட்டு போங்க, காலி பண்ணுங்க.
ஒயிட்டு. ம் சேல் பண்ணிக்கிட்டே இருங்க. குர்த்தி கலெக்ஷனை பொறுத்தளவுக்கு என்னென்னா மேனுஃபேக்சருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கி பிஸ்னஸ் பண்ணுங்கள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. அதாவது ஒரு ஸ்டா ஒரு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் திடீர்னு நல்லா வந்து சேல் ஆகுதுனாலும் ஸ்டாக் எப்பயுமே வச்சுருப்பாங்க. சில ஷாப்பில் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து திரும்ப ஸ்டாக்கு கிடைக்காது. ஆனால்
எங்கள் டாப் மோஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட்லேயும் நம்ம அடுத்த ப்ராடக்ட்டில் போட்டுருவோம், ப்ரொடக்ஷனில் போட்டுருவோம், அடுத்த ப்ரொடக்ஷன் சைடில் போட்டுருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
அது தவிர்த்து எங்ககிட்ட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் மேனுஃபேக்சர் கிட்டே வரீங்க, ஹோல்சேலர் கிட்டே போகல, மேனுஃபேக்சர் கிட்டே வரீங்க.
ம்
அதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அதுலேயே ஒரு பீஸுக்கு உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் கம்மியாயிடுது எங்ககிட்ட வந்தால்.
ம்
ஏன்னா நடுவில் மேனே ஹோல்சேலர் இருக்கார், அவர் ஒரு எயிட்டி ருபீஸ் வருவாங்க. இங்கே வந்தால் உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் இங்கேயே ப்ராஃபிட். அது அதுக்கு மேலே இன்னொரு ஒரு நூறுரூவா வச்சாலும் பொறுத்து one eighty profit double two விற்கலாம் நீங்கள் தாராளமாக.
கம்மி. கண்டிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஷாப் வச்சுருக்கவங்க தாராளமாக டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
And full and full wholesale only, wholesale only.
இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னை வண்ணாரப்பேட்டையில் வந்து சிங்கார கார்டனில் இருக்குது.
Singarathottam fourth street.
Fourth street, மிகப்பெரிய சாம்ராஜ்யமே உருவாக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், ஆக்சுவலாக இதோட இடத்தோட பேரே எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்.
ஓகே, ம்
நீங்கள் கூகுள் மேப் சர்ச் பண்ணீங்கன்னா Mahalakshmi kurti collection experience centre போட்டால் இந்த லொக்கேஷன் தான் காட்டும்.
கண்டிப்பாங்க. கூகுளில் ரேட்டிங்கில் பார்த்தாலும் இவங்க தான் நல்லா வாங்கியிருப்பாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பாய்.